இது சரியாக பாத்திரம் கழுவாதவங்க யாரோ கண்டுபிடிச்ச கதை அப்படின்னா கூட, பட்டு கேட்குறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா? அட்சய திருதிக்கு நான் எந்த வகையிலையும் எதிரியெல்லாம் கிடையாது. நீங்கள் என்றைக்கு வேணால் தங்கம் வாங்குங்க, அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அக்ஷய பாத்திரம் என்பது உணவுக்காக. அரிசியும் உப்பும் சேர்ந்ததான ஒரு காலத்தில் சம்பளமே. அக்ஷய திருதியில் வாங்கினா வந்து தப்பாயிடும், நகையே சேராது. கிருஷ்ணருக்கு தெரியாமல் விளையாடணும்னு விளையாண்டு தான் மாட்டிங்கன்னா நம்மால். நீங்கள் முதல்ல கடவுளை கூப்பிட்டுருங்க. ஏன் எல்லாம் முடிஞ்சு தெருவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கடவுளை கூப்பிடணும்? சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு ஏன் சொல்லுவானா? உயிரோடு இருக்கும் போதே சங்கரான்றவுமே வேலை முடிஞ்சு போச்சுல்ல. அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் Thamburan Rishabananthar. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அக்ஷய திருதியை எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய நகைக்கடை விளம்பரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நிறையா விளம்பரங்கள் காலண்டரில் போட்டது. நமக்கு தான் அக்ஷய திருதியினாலே நல்லா தெரியுமே. நம்ம மைண்ட் செட்டில் தான் ஏற்றி வச்சுருக்காங்க. என்னென்னா, அன்னைக்கு வந்து ஒரு கிராமாவது தங்கம் வாங்கிடணும், ஒன்றாவது வெள்ளி வாங்கிடணும். வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது விஷயம். அக்ஷய திருதிக்கு நான் எந்த வகையிலையும் எதிரியெல்லாம் கிடையாது. நீங்கள் என்றைக்கு வேணால் தங்கம் வாங்குங்க, அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்கினா தான் பெருகும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய நல்ல நாட்கள் உண்டு. திருதியை திதி அப்படிங்கிறது நீங்கள் முதல்ல அக்ஷய திருதினா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அக்ஷய திருதி அப்படிங்கிறது அக்ஷய பாத்திரம் கிருஷ்ணரால் வழங்கப்பட்டது அப்படிங்கிறது தான் விஷயம். யாருக்கு? திரௌபதிக்கு வழங்கப்படுகிறது. இவங்க வந்து காட்டுக்கு போகிறாங்க, பஞ்சபாண்டவர்கள் காட்டுக்கு போகிறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வேணும். அப்போது இந்த அம்மா தான் எல்லாத்துக்கும் சமைக்கணும். அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா அந்த அக்ஷய பாத்திரத்தை கொடுக்குறார். இதில் வந்து அல்ல அல்ல வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து கழுவி சுத்தமாக கழுவி கமுத்துட்டா அந்த பாத்திரத்திலிருந்து திரும்ப எதுவும் வராது. மீண்டும் அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு தான் அந்த பாத்திரத்தில் வரும் அப்படிங்கிறது விஷயம். இதில் வந்து திரௌபதி அந்த பாத்திரத்திலிருந்து தங்கமோ வெள்ளியோ வைரமோ வைடூரியமோ எடுக்கவில்லை. அவர்கள் வந்து உணவு தான் எடுக்கிறாங்க. இது கூட ஒரு கதை இருக்குது. ஒரு நாள் வந்து எல்லாரும் துர்வாசக முனிவர் அங்கே வர்றார். துரியோதனன் தான் சொல்லி அனுப்புகிறார், காட்டில் பயங்கரமாக விருந்து நடக்குதாமா, நீங்கள் போயிட்டு வாங்க. துர்வாசக முனிவர் எப்படின்னா ஊன்னா சாபம் கொடுத்துருவார். ஒரு மிகப்பெரிய கோபக்காரர். இந்த அம்மாவுக்கு வந்து பாத்திரம், ஏன்னா அந்த பாத்திரத்தை கழுவி இவங்க கமுத்தி வச்சுட்டாங்க. உடனே கிருஷ்ணா அப்படின்னு நினச்ச உடனே தலைவர் வர்றார். அதுதான் கிருஷ்ணன், நினச்ச உடனே வந்துடுவான். அதான் விஷயம். கிருஷ்ணா அப்படின்னு உடனே வந்து நிற்கிறார். என்ன தங்கச்சி என்ன பிரச்சனை அப்படின்னு. இந்த மாதிரி நான் வேற பாத்திரத்தை கழுவி வச்சுட்டேன், திடீர்னு பார்த்தா துர்வாச முனிவர் வந்திருக்கிறார். எல்லாம் ஒரு முந்நூறு பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாம் போய் குளிக்க நீராட போயிருக்காங்க. ஏன்னா ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் சாப்பிடுவாங்க. அங்கே போய் ஸ்நானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன கிருஷ்ணா பண்ணுறது அப்படின்னு, எங்கே அந்த பாத்திரத்தை எடுன்னு. அந்த பாத்திரத்தில் எடுக்கும்போது அது சரியாக கழுவாமல் ஒரே ஒரு பருக்கை ஒட்டிக்கிட்டு இருந்ததாமா. அதை எடுத்து கிருஷ்ணர் தன் வாயில் போடுகிறார். அங்கே இருந்த முந்நூறு பேற்றுக்கும் பசி ஆறியது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சரியாக பாத்திரம் கழுவாதவங்க யாரோ கண்டுபிடிச்ச கதை அப்படின்னா கூட, பட்டு கேட்குறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா? அக்ஷய பாத்திரம் என்பது உணவுக்காக. ஒரு வீட்டில் வந்து அல்ல அல்ல குறையாமல் உணவு வர வேண்டும் என்றால் இந்த அக்ஷய திருதி அன்று அரிசி வாங்க வேண்டும், உப்பு வாங்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா உப்புக்கு வந்து சோத்தில் போடுறதுன்னு தான் சொல்லுவாங்க. உப்புன்னு பேரே சொல்ல மாட்டாங்க. பல இடங்களில் உப்புன்னு பேரே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து சோத்தில் போடுறதும்பாங்க சில சில ஊர்லாம் கேட்டிங்கன்னா. ஏன்னா அது பேரை சொல்லக்கூடாதுங்கிற அளவுக்கு அது புனிதமானது. உப்பு தான். உப்பு இல்லையேல் உப்பு இல்லாத பண்டம் குப்பையில். நீங்கள் உப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகம் இல்லை. அதான் விஷயம். உடம்புல உப்புச்சத்து கம்மியாச்சுன்னா என்ன ஆகுது? டயாலிசிஸ் போகிறோம், என்னது? கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. அப்போ உப்புச்சத்து என்பது நம் உடலில் அனைத்து விதமான நன்மைகளுக்கும் ஏற்றது. உப்பை சரியாக மெயின்டைன் பண்ணால் உடம்புல தப்பே வராது. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, அதான் விஷயம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. உப்பு கொஞ்சம் சேர்த்து போட்டால் சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. ஒரே ஒரு துளி உப்பு அழகாக எல்லா வகையான மசாலாவும் போட்டு அருமையாக ஒரு குழம்பு வச்சு அதில் ஒரே ஒரு கைப்பிடி உப்பு அள்ளி போட்டுருங்க, சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அப்போது உப்பு தான், அரிசியும் உப்பும் சேர்ந்ததான் ஒரு காலத்தில் சம்பளமே. சம் அலம் சம்பளம், சம்பா கூட்டல் அலம் சம்பளம். உப்பளம்னு சொல்லுவோம் இல்லையா? உப்பளம்ங்கிறது என்ன? உப்பு விளைகுன்ற இடம் உப்பளம். அப்போ சம்பா அரிசியும் உப்பையும் கொடுப்பதுதான் ஒரு காலத்தில் சம்பளம். அதான் இன்னைக்கு நம்ம வாங்குற சேலரி சம்பளமெல்லாம். அப்போ அக்ஷய திருதி அன்னைக்கு அரிசி வாங்கி வச்சிங்கன்னா, அந்த அன்னைக்கு உப்பு வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப வாழ்க்கை வளம் பெருகும்னா சொல்ல வந்தாங்க. அதை பின்னாடி நம்ம நகை கடைக்காரங்க அதை பிஸ்னஸாக மாற்றி அதில் வந்து நகை வாங்கினா பெருகும் அப்படிங்கிறது விஷயம். அப்படியெல்லாம் பெருகாது. உங்கள் விருப்பம் தான் நீங்கள் வாங்கிக்கிங்க. அதுக்காக வந்து ரொம்ப தப்பாக நடக்கும்னு நான் சொல்ல வரல. அக்ஷய திருதியை பற்றி நெகட்டிவாக நான் பேச வரல. அக்ஷய திருதியில் வாங்கினா வந்து தப்பாயிடும், நகையே சேராது அப்படிலாம் நான் சொல்ல வரல. அந்த அன்னைக்கு வாங்கினா தான் நடக்கும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கு நகைக்குன்னு சொல்லி நிறைய நாட்கள் இருக்கிறது. பரவாயில்ல, உங்களால் என்ன முடியுதோ அந்த நகையை வாங்கி சேருங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் நகை விற்கிற விலைக்கு டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய் ஏறுதுங்கிறான், ஆயிரம் ரூபாய் இறங்குதுங்கிறான், ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் விவசாயிகளிடமிருந்து நேரடியாக அவருடைய விளைநிலங்களை விளைநிலங்களிலிருந்து நீங்கள் பெறக்கூடிய விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கையும் உயர்த்தும், உங்கள் வாழ்க்கையும் உயர்த்தும். அதனால் புதிதாக அரிசி வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் நிறைப்படி தவசம் உங்களுடைய பூஜை அறையில் வைத்து, நிறைப்படி உப்பு உங்கள் பூஜை அறையில் வைத்து, பெருமாள் கோயிலுக்கு ஒரு கைப்பிடி உப்பு ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு போங்க. எந்த பெருமாள் கோயிலுக்கு போனீங்கனாலும் சரி, ஒரு கைப்பிடி வீட்டில் உப்பை பிடிச்சி ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு பெருமாள் கோயிலுக்கு போங்க. போய் பெருமாள் கோயிலை போய் மூன்று முறை சுற்றி வாருங்கள். பெருமாள் கிருஷ்ணர் யாரோட கோயிலாக இருந்தாலும் சரி மூன்று முறை சுற்றி வாருங்கள். மூணு முறை சுற்றி வந்து அந்த உப்பை கொண்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய உப்போடு சேர்த்து கலந்து நீங்கள் தினசரி உணவுக்கு பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் வறுமையே வராது. ஒருவேளை பெருமாள் கோயிலில் ஒரு பாதத்தில் உப்பை வச்சு வாங்க முடியும்னா கொண்டே உப்பை வச்சு வாங்கிக்கிங்க. ஆனால் போய் யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்க. வச்சு கொடுப்பாங்களான்னு கேளுங்க. கொடுத்தா ஐயா எனக்கு வச்சு கொடுங்க, என் வீட்டில் எல்லா வளமும் செல்வ வளமும் பெருகணும், பெருமாளே கிருஷ்ணா முகுந்தா முராரே அப்படின்னு அவனை வணங்கிட்டு கருமை நிற கண்ணனை வணங்கி விட்டு நீங்கள் கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து வைங்க. அது ரொம்ப வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். அதே போல் பெருமாள் கோயிலுக்கு ஒரு படி உப்பு ஒரு படி அரிசி வாங்கி கொண்டு தானமாக கொடுங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் கிருஷ்ணருக்கே கொடுத்ததாக விஷயம். ஏன்னா rohini நட்சத்திரத்தில் வருகிறது இந்த அக்ஷய திருதி. கிருஷ்ணர் பிறந்த natchathiram rohini natchathiram. அப்போ rohini நட்சத்திரத்திலேயே அக்ஷய திருதி வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ அந்த அன்னைக்கு நீங்கள் ஒரு படி உப்பு ஒரு படி அரிசி வாங்கிட்டு போய் பெருமாள் கோயிலில் கொடுத்துட்டு பெருமாளுடைய அன்பையும் பெருமாளுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவது உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக மாறிடும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு இதை செய்யலாம். உப்பு எடுத்துகிட்டு போனால் எல்லாரும் திருப்பதி தான் போகணும்னு கிளம்பிடாதீங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாளும் திருப்பதி பெருமாளும் கிட்டத்தட்ட ஒன்று தான், சரிங்களா? கோயில் தான் வேறு, ஆனால் பெருமாள் பெருமாள் தான். நினைச்ச இடத்துல இருந்து கூப்பிட்டா வரக்கூடிய தெய்வம் கிருஷ்ணன். ஏன்னா திரௌபதி கூப்பிட்டா உடனே வந்தவர். அதான் விஷயம். நீங்கள் இவங்க சூதாடும் பொழுது சகுனியை வைத்து விளையாடுகிறான் துரியோதனன். அப்போது நான் வந்து பந்தயம் கட்டுவேன், என் மாமா சோழி உருட்டுவான் அப்படின்னா க துரியோதனன் சொல்கிறான். இதே நம்ம தர்மர் சொல்லியிருந்தாருன்னா நான் பந்தயம் கட்டுவேன், என் மாமா கிருஷ்ணர் தான் பகடையை உருட்டுவார் அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் ஆட்டமே மாறி இருக்கும். கிருஷ்ணருக்கு தெரியாமல் விளையாடணும்னு விளையாண்டு தான் மாட்டிங்கன்னா நம்மால். ஏன்னா கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு கூட இல்லை. அப்போது எங்கே வர்றார் கிருஷ்ணர்? திரௌபதியின் துயிலுரியும் பொழுது சேடையை பிடிச்சி இழுக்கும் போது அவ தான் எல்லாத்தையும் விட்டு கையை தூக்கி கிருஷ்ணான்னு கத்துறா. அப்போ தான் கிருஷ்ணர் வர்றார். அப்போ தான் கேட்குறாரு, ஏண்டா டேய் இவ்வளோ பிரச்சனை ஒருத்தனுக்கு கூட என்னை கூப்பிடணுன்னே தெரியலடா, வீட்டுக்கு வாசலில் வெளியே தாண்டா நின்றுக்கிட்டு இருந்தேன் நான். பீமன் கூப்பிடுவான், தர்மம் கூப்பிடுவான், அர்ஜுனன் கூப்பிடுவான், நகுலன் கூப்பிடுவான், சகாதேவன் கூப்பிடுவான், எவனாவது ஒருத்தன் கூப்பிடுவீங்கன்னு வெளியில தாண்டா நின்றுக்கிட்டு இருந்தேன். ஒருத்தன் கூட உன்னை நம்பினேன், உன்னை பகடையா வச்ச, உன் நாட்டை பகடையா வச்ச, மனைவியை பகடையா வச்ச, எல்லாமே பண்ணீங்களே, ஒரே ஒரு வார்த்தை எவனாவது வாயை திறந்து கிருஷ்ணான்னு கூப்பிட்டு இருந்தா நான் வந்திருப்பேன்ல அப்படின்னு கிருஷ்ணர் கேட்கிறார். திரௌபதி தன்னால் முடிஞ்ச வரைக்கும், அதில் கூட ஒரு விஷயம் இருக்கு. திரௌபதி முதல்ல வந்து நியாயத்தை பற்றி பேசுகிறா. பாரதியார் தான் சொல்லுவார் பாஞ்சாலி சபதத்தில். முதல்ல திரௌபதி அங்கே போய் நியாயத்தை பற்றி பேசுகிறார். என்னை இழந்த பிறகு தன்னை இழந்தாரா, இல்லை தன்னை இழந்த பிறகு என்னை இழந்தாரா அப்படின்லாம் போய் கேள்வி எல்லாம் கேட்குறா, சண்டை போடுறா, வாதம் பண்ணுறா, எல்லாம் பண்ணுறா. அவங்க சேலை பிடிச்சி இழுக்கும் போது கூட தன்னுடைய உடல் பலம் இருக்கிற வரைக்கும் அதை கட்டுப்படுத்தி பார்க்குறா. கடைசியில் முடியாத நேரத்துக்கு தான் கையை தூக்கிடுறா, கிருஷ்ணான்னு நம்மால் வந்துடுறார். அதான் விஷயம். நீங்கள் முதல்ல கடவுளை கூப்பிட்டுருங்க. ஏன் எல்லாம் முடிஞ்சு தெருவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கடவுளை கூப்பிடணும்? சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு ஏன் சொல்லுவானா? உயிரோடு இருக்கும் போதே சங்கரான்றவுமே வேலை முடிஞ்சு வச்சுல.
நல்லா இருக்கும் போதே அந்த வாயை திறந்து கிருஷ்ணான்னு கூப்பிட்டுருங்க. கிருஷ்ணன் உங்கள் வீட்டு வாசலில் தான் நிற்கிறான், உள்ளே வந்துடுவான், வேலை முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு எல்லாம் பார்த்துக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு பதிலாக கிருஷ்ணன் எப்படி அர்ஜுனனுக்கு பார்த்த சாரதியாக வந்து அந்த தேரை ஓட்டி கடைசி வரைக்கும் தேரோட்டி தான் கிருஷ்ணன். பார்த்த சாரதினா என்ன பேர்? தேரோட்டின்னு பேர். அந்த தேரை அவர் ஓட்டவில்லைன்னா மகாபாரத கதை என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே கிருஷ்ணன் தான். ஆனால் கிருஷ்ணன் என்ன பண்ணா? அங்கே தேரோட்டியாக நின்றான். அதான் விஷயமே. அதே போல் நம் வாழ்க்கையும் அவர் ஓட்டி கொடுக்க வேண்டும். எப்படி அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்து அவனுக்கு வெற்றியை தேடி தந்தாயோ அதன் போல என்னுடைய வாழ்க்கையை நீயே ஓட்டி கொடுத்து எனக்கு நன்மையை செய் கிருஷ்ணா அப்படின்னு உளமாற அவனை வணங்குங்கள். உளமாற மனமாற வந்து அவனை வணங்குங்க. இதில் கூட ஒரு கதை ஒன்று உண்டு. எல்லாரும் போர் முடிஞ்சு எல்லாரும் கீழே இறங்குறாங்க. அப்போ முதல்ல தேரோட்டி இறங்கி அந்த கதவை திறந்து விடணும். அப்போ தான் ராஜா கீழே இறங்கணும். அர்ஜுனனுக்கு லைட்டாக ஒன்று முளைக்குது, எல்லாருக்கும் முளைக்கும்ல, அந்த மாதிரி அவனுக்கு ஒன்று முளைக்குது. இப்போது கிருஷ்ணர் இறங்கி அந்த கதவை திறக்கணும், நம்ம இறங்கணும். ஏன்னா ஜெயிச்சிட்டோம்ல, இனிமேல் கிருஷ்ணர் தேவைப்பட மாட்டார்ல. இதான மனித குணம்ங்கிறது. ஜெயிச்சதுக்கப்புறம் அவன் எதுக்கு நமக்கு தேவைப்படுறான்? எல்லாரும் இறங்குறாங்க. இறங்குடா அப்படிங்கிறாரு. இவன் கிருஷ்ண கிருஷ்ணனையே பார்க்குறான். அர்ஜுனா கீழே இறங்கு அப்படிங்கிறாரு. இல்லை பார்த்தா தாங்கள் தானே இப்படி வந்து நீங்கள் தானே முதல்ல இறங்கணும் அப்படின்னு. டேய் இறங்குனான்னா இறங்கு. இதெல்லாம் அவர் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது அதில் கொஞ்சம் கடுமையாகவே பேசிடுறாரு. அர்ஜுனன் கீழே இறங்கி விடுகிறான். அர்ஜுனன் கீழே இறங்கினவொடனே கிருஷ்ணர் கீழே கால் எடுத்து வச்சோன்னே தேர் பற்றிக்கிட்டு எரியுது. ஏன்னா கர்ணன் விட்ட அந்த பிரம்மாஸ்திரம் அந்த தேரில் இருந்தது. கிருஷ்ணர் இருக்கிற வரைக்கும் தான் கிருஷ்ணர் கீழே இறங்கணும்னு தேரே பற்றிக்கிட்டு எரியுது. ஒருவேளை கிருஷ்ணர் முதல்ல இறங்கியிருந்தாருன்னா அர்ஜுனன் தேரோடு எரிஞ்சிருப்பான். நம்ம ஆணவம் இந்த மாதிரி தான். நம்ம ஆணவத்தில் சில நேரத்தில் கடவுளையே வம்புக்கெல்லாம் இழுக்கிறது, தேவையில்லாத உரண்டு இழுக்கிறது, அவர்கிட்ட போய் கடவுள் அனுகிரகம் பெற்றவர்களிடம் போய் உரண்டு இழுக்கிறது, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம ரொம்ப தேவையில்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாது. கடவுள் என்பவர் இருபத்தி நாலு மணி நேரம் நம்மை காப்பாற்றுவதற்காகவே இருக்கிறார். முதல்ல நீங்கள் அவரை வந்து தொந்தரவு பண்ணாமல் விட்டீங்கனாலே அவர் உங்களை நல்லா காப்பாற்றிடுவார். அதனால் இறைவனை நோக்கி வழிபடுங்கள். அக்ஷய திருதி அன்று அரிசியும் உப்பும் வாங்கி வையுங்கள். இறைவனோடு இரண்டர கலந்தால் வாழ்க்கை வளமாகும். எந்த சொந்தத்திலும் புண்ணியம் இல்லை, எந்த சொத்திலும் புண்ணியம் இல்லை. இங்கு இந்த உலகத்திலிருந்து நீங்கள் எதையும் எடுத்து செல்ல முடியாது. ஆனால் கடவுளின் அனுகிரகத்தையும் நீங்கள் செய்த புண்ணியத்தையும் இந்த உலகத்திலிருந்து எடுத்து செல்லலாம். வாருங்கள், நம் வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.